என்ன சொல்லு? வர முடியாதுமா. சொன்னா கேளுமா. எல்லாரும் சிரிக்கிறாங்க. நீ யாரையும் அனுப்பி வைக்காத ப்ளீஸ். ஏதோ ஒரு காடு மாதிரி இருக்கு. அப்புறம் நிறைய பேரிக்காய் மரம்லாம் இருக்கு. உன் டிரைவர் வேற என் வண்டிக்கு பெட்ரோல் போட மறந்துட்டான் தெரியுமா? மாம், நீ யாரையும் அனுப்பி வைக்காத. என்கிட்ட ஸ்லீப்பிங் பில்ஸ் இருக்கு, நாலு முழம் கயிறு இருக்கு. அப்புறமா ப்ராப்ளம் ஆயிரும் சொல்லிட்டேன். நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஹலோ. ம் சரி. அப்படியா? எங்க? ம் ஓகே. சரி, இப்போ கிளம்புறேன்.
Hey, stop. Please stop. Lift. Stop. Hey. Sorry uncle, car நின்று போச்சு, பெட்ரோல் இல்லை, வாங்கிட்டு வரணும். வரலாமா? Thanks.
Night பன்னெண்டரை மணி ஆகுது. பக்கத்தில் பெட்ரோல் பங்க் வேறு இல்லை, ஆறு கிலோமீட்டர் போகணும். நான் ட்ராப் பண்ணிடலாம். ஆனால் நீ எப்படி திரும்பி வருவ?
I don't know. I think I'm stuck. Shit. இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றுமே புரியலையே. அவங்கள எங்கேயோ பார்த்துருக்கேன்.
பாசிபிள். ஏழு மூஞ்சி இருக்குது ஒரே மாதிரி.
ம் ம் நீங்கள் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கீங்க.
ம் So where are you from? Chennai.
ம் Yes. My mom's retired actress. Native is Andhra.
ம்
ஆனால் இங்கே தான் செட்டில் ஆயிருக்காங்க. நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய ஸ்டார்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க.
ம்
கேள்விப்பட்டிருப்பீங்களே, மனோ சித்ரா. அவங்க டாட்டர் தானா மித்ரா. ம்
ம்
தீனதயாளன். நீங்கள் பார்க்க அவர் மாதிரியே தான் இருக்கீங்க. ஆமாம், அவர் டைரக்ட் செஞ்ச ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலையும் எங்கள் அம்மா தான் ஹீரோயின். எல்லாரும் சொல்லுவாங்க அவர் டைரக்ட் பண்ண படத்தில் தான் அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் பிரேக் கிடச்சதுன்ட்டு.
ம்
You see, my mom wanted me to act. நான் நிறைய ஃபிலிம்ஸ்லாம் பார்ப்பேன். I'm a movie buff. எல்லாரும் வேறு சொன்னாங்க போய் பண்ணுன்ட்டு. சரி ட்ரை பண்ணலான்னு பார்த்தா மோகன் சாரே வந்து புக் பண்ணிட்டாரு. Three lakhs advance.
ம்
கேமரா முன்னாடி போய் நிற்கும் போது தான் தெரிய வந்துச்சு நமக்கு ஆக்டிங்லாம் வராதுன்ட்டு. அதான் வந்துட்டேன் ஓடி. இப்போ பார்த்தா கார் நின்று போச்சு, ஃபோனில் சார்ஜ் இல்லை. அப்புறம் நீங்கள் thanks.
ம்
What?
No, just that nothing.
அப்போ வாங்க போகலாம்.
அதான் கேட்க வரேன், எங்கே?
எங்கேயாவது பெட்ரோல் வாங்கணும்ல.
ரெண்டு விஷயம், ஒன்று கெட்டது, ஒன்று நல்லது. கெட்டது என்னென்னா நீங்கள் மாட்டிக்கிட்ட இந்த ரூட்டில், அதுவும் இந்த ரூட்டில் யாரும் ஹெல்ப்புக்கு வர மாட்டாங்க, சேஃப்டியும் இல்லை.
அப்போ நல்ல விஷயம்.
நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். என் வீடு இங்கே தான் இருக்குது, ஒரு கிலோமீட்டர். காலையில் யாரையாச்சும் பிடிச்சி உன் கார் எடுத்துன்னு வந்துடலாம், என்னை நம்பினா. அதர்வைஸ் என்னால் எந்த ஹெல்ப்பும் தேராதுன்னு. I'm so sorry, I'm too tired.
You're too tired. <laughs> You're too tired. நடு ராத்திரி ஒரு அழகான பொண்ணு ஹெல்ப் கேட்டு நிற்கிறா and you're too tired. Maybe you're too old or you're too stupid. ஆனால் நீங்கள் யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
தெரியலையா?
Oh my God. No way. Ah, I'm so sorry.
You can call me Daya. Come on. இது கெஸ்ட் ரூம். உனக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. வேறு ஏதாவது வேணும்னா கேளு, ஏற்பாடு பண்ணுறேன்.
Ah, charger.
அதை தவிர நான் இங்கே செல்ஃபோன் கொண்டு வரதில்லை. Privacy, I am very particular about it. Just ten days, nobody is going to kill or die.
Don't tell me you don't have a phone charger.
Yeah, you can try that out.
எனக்கு ப்ரைவசி ரொம்ப முக்கியம். ம் அதுதான் சர்வன்ஸ் கூட வச்சுக்கலாம். எல்லா வேலையும் நானே பண்ணிப்பேன். I don't mind doing it for others for once. ஆனால் உனக்கு தான் சங்கடமாக இருக்கும்.
Ah, sorry.
No no not at all. என்ன?
இல்லை, அது என் கார்.
ஆ சொல்லிட்டேன். பேட்ரி வேறு தீர்ந்து போச்சுல, அதான் சார்ஜ் பண்ணி ஈவினிங் எடுத்துகிட்டு வரோம்.
ம் ஓகே.
வா.